கருப்பசாமி மறுபடியும் தெக்கலூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். என் வாக்கில் நான் கரெக்டாக இருக்கேன், நீ எப்படி இருக்க?
இருக்கிற
கரெக்டாக இருக்கேனா? நான் தான் ஓடி போய் பார்த்தேன், ஏதோ ஒரு பக்கம் சரி சரிப்பா, இப்போ உனக்கு வேலை நல்லா அமையணும், நல்ல வருமானம் வரணும், அப்படி தானே? இப்போ கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடணும், பண்ணணுமா இல்லையா? நான் எப்போ டைம் சொன்னேன்?
ம்
நான் எப்போ டைம் சொல்லியிருக்கேன்?
ரெண்டு பேர்
அந்த டைம் வரைக்கும் பொறுமையாக இருந்த அப்படின்னா பிள்ளையும் கரை சேர்த்தி பையனையும் சரி பண்ணி கொடுத்து அதே மாதிரி வேலையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா? அதுக்கு முன்னாடி
வீட்டில் போய் இருக்கலாம்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கிறப்ப விட மாட்டேங்கிறாங்க சாமி.
அப்படியா போய் காலில் விழுந்துட்டு வா. இன்னும் தை முப்பது முடியட்டுண்டாமானே, அதுக்கு மேலே போய் பார்த்துக்கலாம். நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி போக வேணாம். அந்த இடத்துல உன்னை இறக்க வச்சா போதும்ல. அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன்.
நானும் வேலை செஞ்சு சாமி, வேலை செஞ்சே இப்போ வீட்டு மாறி மாறி பிரச்சனை.
உனக்கு எந்த வித பிரச்சனையும் வராது, நான் தான் சொல்லியிருக்கேன்.
இங்கேயே இருக்கிறதுக்கு.
வர்ற பதினோரு மாதத்துக்கு நமக்கு டைம் சரியில்லை, அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வந்துட்டு போ. இப்போ இது இப்போ தான் மூணாவது டைம் வந்திருக்கேன், அஞ்சாவது டைம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அதே போல் அதே வீட்டில் போய் உன்னை இருக்க வச்சிடறேன். போ. வேலையிலையும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு நான் சொன்ன மாதிரி கரெக்டாக கடைப்பிடிக்கணும். ரெண்டு பேர்த்தையும் நான் கரை சேர்த்தி விட்டுறேன். போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மடத்துக்குளம் போயிடுச்சு. என்னோடய மகனை வந்து நல்லபடியாக திருத்தியும் கொடுத்து நல்லபடியாக மனுஷனாக மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து நாலு பேர் இப்போ கெட்ட பேர்னு பேசுகிறேன், நல்லவன்னு பேசணும். ஒரு பையன் நல்லா இருக்கான் அப்படி தானே, இன்னொருத்தனையும் கரை சேர்த்தணும் அப்படி தானே. அதனால் பதினெட்டாம் படி எப்படா போகணுமாண்ணே?
எட்டாந்தேதி.
எட்டாந்தேதி. சரி சரிப்பா, நான் நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு தொழிலையும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நம்மளையும் மாற்றி எல்லாரும் மோசம்னு சொல்கிற இடத்துல நல்லவன்னு உனக்கு பேர் எடுத்து கொடுத்தா போதுமா? கிட்டவா இந்த குடி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, சரியா? அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. வர்ற பதினெட்டாம் படி போயிட்டு வந்துட்டு இதை கொண்டு கடையில் வச்சிரு. பதினெட்டாம் படி போயிட்டு வந்துட்டு எனக்கு கனியில் ஒரு மாலை, எனக்கு பாட்டில் வாங்கிட்டு, நீ ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பார்க்கணும். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வந்துடணும். அதுக்கு அடுத்து நீ என்ன பண்ணுற அப்படின்னா, பதினெட்டாம் படி போயிட்டு வந்ததையுமே என்னை வந்து நீ பார்க்கணும். நீ நினச்ச மாதிரியே நான் கருப்பசாமி அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே எல்லாம் படிப்படியாக மாற்றி உனக்கு சரி பண்ணி கொடுத்து நிம்மதியான உனக்கு இத்தனை நாளாக நிம்மதி இல்லை, இனிமேல் மூணு மாதத்துலேருந்து உனக்கு நிம்மதியாக உனக்கு வாழ வச்ச போதுமில்ல, நான் அமைச்சு தரேன் போ. நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே, போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பார்க்கட்டும். அதுக்கப்புறம் கருப்பசாமி யாருன்னு மூணு மாதத்துல நீயே தெரிஞ்சுக்குவேன். கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா கருப்பசாமி மறுபடியும் சிறுவொழு வட்டி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி, உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லை, உடல்நிலையில் சரியில்லை அப்படின்னு ஓரளவுக்கு இப்போ சரி பண்ணி கொடுத்துட்டேன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, இன்னும் வயிறு எரிச்சல் ஆகுது, இன்னும் அப்பப்போ உடல்நிலை கால் கையெல்லாம் வலிக்குது, அதான் வலிக்குது. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தாய்க்கும் மனநல கொஞ்சம் குணமடைஞ்சிருக்கு, இன்னும் முழுசாக குணமடையணும். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வருதா?
வாக்குவாதம் வரல, நின்றுச்சு.
இப்போ நின்றுச்சா?
ஆனால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வந்து வம்பு வழக்கு பிரச்சனை.
அதையும் கருப்பசாமி இன்றைக்கே நிப்பாட்டிடுறதை குடி. இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, இது உன்னோட தாய் கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி கருப்பசாமி நீதே எனக்கு படிவாசலுக்கு வரணும், இன்னிலேருந்து பக்கத்துலேயும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு கொண்டு இதை கொண்டு இடுப்படத்தில் கட்டிடு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு ராம்நாடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இப்போ வெளிநாட்டில் என்னோடய கணவர் வேலை செய்கிறாரு, அதானே? அதே போல் கருப்பசாமி இங்கே வீடு கட்டணும், இப்போ கொஞ்சம் கடன் ஆகி போச்சு, அதனால் லோன் வாங்கணும். லோன் போய் பார்த்தோம்னா லோன் ஒன்றும் கரெக்டாக வட்டிக்கு ஒன்றும் அமையலை, அதனால் இன்றைக்கி நாளைக்கு அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் பத்திரத்தை இன்னொருத்தன் பேரில் மாற்றி இன்னொரு பக்கம் நம்ம லோன் வாங்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். அது வந்து சரி வராது. சரியா? இப்போ உன் பேர்லேயே நீ வச்சிரு. உன் பத்திரத்தை அடுத்தவன் பேரில் மாற்றி லோன் வாங்கினா வா லோன் வரும், ஆனால் இடம் வராது உனக்கு. அதனால் உனக்கு வந்து லோன் வரணும், அவ்வளோதானே? உனக்கெல்லாம் நான் லோன் அமைச்சு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிக்கலெல்லாம் இருக்குது, அதனால் ஒட்டுக்கா லோன் வாங்கி லோனையும் கட்டி இதையும் பிரச்சனையை முடிச்சிடணும், அவ்வளோதானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ளே உனக்கு லோன் வாங்கியாச்சு. சரியா? எனக்கு பிரச்சனை இன்னும் ரெண்டு நாளில் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் அந்த பிரச்சனைக்குன்னு சொன்னால் சரின்னு கேட்டுக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஆக மொத்தம் முப்பது நாளில் உனக்கு லோன் வாங்கிடலாம், அதுக்குண்டானதை அமைச்சு கொடுத்துறேன்.
நம்ம வீட்டு லோன் தானே சாமி.
உன் வீட்டு லோனே தான்,
இது அப்பா வீட்டு லோன் போட்டுருக்கு, அது வராதுமா வராது.
நீ ரெண்டுமே போடு.
ஆ ரெண்டு
சரியா? ரெண்டையுமே போடு, ரெண்டில் ஒன்று வாங்கி கொடுத்துறேன். பத்திரத்தை அடுத்தவன் பேருக்கு மாற்றுறது மட்டும் வேணாம்.
மாற்றமாங்க.
சரியா?
சரி சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லாமல் அடுத்த முப்பது நாள் உனக்கு லோன் வாங்கியாச்சு, கடனையும் கட்டியாச்சு. அதே போல் இப்போதைக்கு எல்லா கடன்காரனையும் நீ சொன்னால் சரி அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சாமி.
யார் கேட்டாலும் முப்பது நாள் தர்றேன்னு மட்டும் டைம் சொல்லிடு. முப்பது நாள் உனக்கு பணம் ஆயிரும், அதை கொடுத்துடலாம்.
சரி சாமி. ஒன்றாந்தேதி இந்த முப்பது ஒன்றாந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
அதைத்தான் நானும் சொன்னப்போ முப்பது நாளில் வந்து கண்டிப்பாக பணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நீ யார் வந்தாலும் தைரியமாக சொல்லிடு.
ஆ ஒன்றாந்தேதி.
முப்பது நாளில் லோன் ஆயாச்சு, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
சரி சாமி.
சரியா? பௌர்ணமி அமாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு, அப்படியாப்பா இதை கொண்டுட்டு போய் எனக்கு லோன் அமையணும் அப்படின்னு கொண்டு இதை கைப்படாமல் வச்சிரு, அதை உள்ளுக்கு எல்லோரும் சாப்பிட்ரு. கருப்பசாமி மறுபடியும் ஊட்டி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி தொழில் அப்படின்னு போய் பார்த்தா கட்டட தொழில் பண்ணுற. என்ன தொழில் பண்ணுற? கட்டட வேலை போயிட்டுருக்க. அதனால் வீட்டை விற்று கொஞ்சம் காசை வச்சுருந்தா அதுவும் வீணாக போச்சு. அதானே ஒருத்தனுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் தெரிஞ்சே தெரியாமையே தப்பு பண்ணியாச்சு. இன்னும் மீண்டும் அந்த மாதிரி போவ போக மாட்டீல. அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இவ்வளோ கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து உனக்கு மீண்டும் முன்னொரு வாய்ப்பு நல்லபடியாக உனக்கு பணத்தையும் அமைச்சு கொடுத்து நாலு பேர் இது போல் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. கடன்லேருந்து இப்போ மீண்டு வெளியில் வரணும், காலையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா வர ஐப்பசி மாதம் வந்துருண்டாமானே. சரியா? இன்னும் ஐப்பசிக்கு எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் பதினோரு மாதம் இருக்குது. பதினோரு மாதத்துக்குள்ளே நீ சம்பாரித்து கடனையும் கட்டி அதே போல் வேலையிலையும் நிம்மதியை உனக்கு அமைச்சு தரேன். அந்த வழியில் குறுக்கு வழியில் வர்றதுக்கு பணம் வர்றதுக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் ஒருத்தன் கூப்பிட்டு கேட்டால் நீ அனுப்பி விட்டுறதா?
அப்படி தான் போகிறது
அப்படி எப்படி போச்சு?
அப்படி தான்
அப்படி தானே போச்சு.
தெரியாமல்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். கையில் காசு இருந்துச்சு, இப்போ ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்டால் போட்டு விட்டுறது, அப்படி தானே போச்சு. அதனால் நெய்யும் திங்கல நானும் திங்கல, அதனால் வீணாக போச்சு. அதனால் போனதை போயிட்டு போகுது. மீண்டும் முன்னூறு ரூபாய் கருப்பசாமி உனக்கு மன்னிப்பு கொடுத்து மறுபடியும் வேலை வருமானமெல்லாம் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். தவறாமல் வர்ற ஐப்பசி மாதம் வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. வர்ற ஆடி அம்மாவாசைக்கு எனக்கு வந்து பால் கூட எடுத்துரு. ஆடி தீர்ந்து ஆவணி முடியறதுக்குள்ளேயே உங்கள் கடனை நான் முடிச்சு விட்டுறேன். சரியா? அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். கிட்டவா, நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்து இன்னையிலேருந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். மறுபடியும் அவன் வருவேன், மறுபடியும் அனுப்ப சொல்லுவேன், மறுபடியும் அவனோட கான்டாக்டே வச்சுக்கூடாது. சரியா? ஒரு டைம் கூட அனுப்பி தெரியாமல் அனுப்பணும்னு நினச்சினாலும் கூட உனக்கு செய்கிற வேலையில் நிப்பாட்டி விடுவேன். சரியா? அதனால் நான் சொன்னதை மட்டும் நீ செய். அடுத்த ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளேயே உன் கடனை முக்கால் வாசி நான் கருப்பம் கட்டி கொடுத்துறேன். மொதல் இது. சரியா? அது வேணால் இருந்து பார்த்துட்டு போயிரு நான் சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி பழக்காடி பார்த்ததில் திண்டுக்கல் போயிடுச்சு. திண்டுக்கல்லப்பா இப்போ நான் முறுக்கெல்லாம் வியாபாரம் பண்ணி, அப்படி தானே, முறுக்கெல்லாம் வியாபாரம் பண்ணுறேன் ட்ரெயினில். இருந்தாலும் ஆனவழி வருமானமும் இல்லை. அதே மாதிரி குடும்பம் அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் இல்லை. அதனால் ரெண்டையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்கணுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. இன்னையிலேருந்து உனக்கு வியாபாரத்தை நான் ரெண்டு மடங்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? உனக்கு ஒரு கடையை விட்டுட்டு இன்னொரு கடையில் மாற்றி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்க, அப்படி தானே? அதையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு குடும்பம் அப்படின்னு ஓடி போய் பார்த்தா இன்னும் அஞ்சு மாத காலத்துக்கு உத்தரவு எதுவும் இல்லை. அதனால் வியாபாரம் இன்னையிலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் நானாக உனக்கு தேடி தொலாவி அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். ஒன்று வந்தாலும் அது சரியில்லை,
ஆமாம்.
அப்படி தானே? அதனால் அது போயிட்டு போகுது. இருந்தாலும் புதுசாக இன்னொன்று நானாக தொலைவு ஒரு அஞ்சு மாதத்தில் நல்லபடியாக நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வருமானத்துக்கு இன்னையிலேருந்து உனக்கு குறவில்லாமல் இருந்தால் போதுமா? எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் மாலையம் பாட்டில் வந்துடணும்.
ஆ சரிங்க.
சரியா? ஒரு அஞ்சு மாதம் தவறாமல் என்னை வந்து பாரு. அஞ்சு மாதத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன்.
இதை பாங்கா வச்சுக்க. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நீ நினச்ச இடத்துல நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து நினச்ச கடையில் உனக்கு எடுக்கவும் அமைச்சு கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி கரூர் போயிடுச்சுப்பா. கட்டட மேஸ்திரி எனக்கு நல்லபடியாக வேலையும் கொடுத்து எனக்கு நல்லபடியாக வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கணும். யாருக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும்? நீ உட்காரு, கூப்பிட்றேன். நீ போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, அதனால் வேலை இல்லாமல் சின்னதாக ஒரு வேலை ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஆன முன்னேற்றம் எதுவும் வருமானம் எதுவும் இல்லை. அதனால் வருமானத்துக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்கணும். இன்னையிலேருந்து உனக்கு நான் வேலை அமைச்சு கொடுத்துறேன். தை ஏழாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இரு. அது வரைக்கும் வருமானம் பெருசாக கண்ணுக்கு எதுவும் வராது. தை ஏழுக்கு மேலே பழையபடி இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன் இருக்கேன். அதே இடத்துல நீ இப்போ எப்படி பேர் வாங்கின அதே பேர் வாங்குறதுக்கு தை ஏழுலேருந்து படிப்படியாக முன்னேற்றி ம கொடுத்துறேன். ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி ஒரு பத்து முப்பது பேர் வச்சு வேலை செய்கிற அளவுக்கு கருப்பனுக்கு உருவாக்கி கொடுத்துறேன். ஆடி அமாவாசைக்கு எனக்கு கொண்டாந்து எல்லாத்துக்கும் கிடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும். சரியா? ஆடிக்கு மேலே தான் உனக்கு வாழ்க்கைக்கு உண்டான வாய்ப்பு. சரியா? அதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பற்றி எதுவும் யோசிக்க வேணாம்.
சரி சாமி.
சரியா? அதுக்கு முன்னாடி தானாக அமைஞ்சு என்னை கேட்காம எந்த முடிவும் எடுத்துட வேணாம்.
சரி
அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னை கேட்காம எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது.
சரி சாமி.
சரியா? வேலைக்கு இன்னையிலேருந்து இன்னும் கொஞ்சம் எச்சு பண்ணி கொடுத்துட்றேன். வர்ற தை ஏழுக்கு மேலே நீ நினச்ச அளவுக்கு நான் கருப்பசாமி உன்னை கொண்டு உட்கார வச்சிடறேன்.
சரி சாமி.
ஆளை பற்றியும் கவலைப்பட வேணாம், வேலையை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
சரி.
சரியா? முப்பது நாள் மட்டும் பொறுமையாக இரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் போ.
அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியாமல் இருக்குது சாமி.
அப்படியா? உன்னை கொண்டுட்டு போய் வேலைக்கு ஒன்றை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி சாமி.
இதையும் அதே மாதிரி உன்னோட தாய்க்கு கொடுத்துரு.
சரி
இன்னையிலேருந்து நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரி
சரியா? அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
பார்க்குறேன் சாமி.